அனைவருக்கும் வணக்கம். குணசேகரன் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் எந்த வேலைக்குமே போகாமல் எந்த தொழிலுமே செய்யாமல் ஏறக்குறைய பதினேழு ஏக்கர் இருபது வருடத்தில் அவருக்கு சொந்தமாயிருக்கு. அந்த பதினேழு ஏக்கரையும் அவர் எப்படி சொந்தமாக்கிக்கிட்டாரு, சொந்தமாக்கி கொண்டதுக்கான வழிமுறைகள் தான். அவர் வந்துட்டு ரொம்ப எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக பழகுவதை போல் நடித்து அவருடைய நடிப்பால் ஏமாற்றி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப அவர் குடம் குடும்பத்தோட அவங்க மனைவி லட்சுமி மற்றும் அவங்க அவருடைய மகன்கள் அனைவரும் சேர்ந்து ஏமாற்றுவதையே ஒரு தொழிலாக வைத்துக்கொண்டு அடிப்பது, துன்புறுத்துவது, இன்னும் சொல்லப்போனால் அரசாங்க அதிகாரியை வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இவங்க பேரில் திருத்தி அந்த மாதிரி பல்வேறு சித்த விளையாட்டுகளை வேலைகளை செய்து ஒவ்வொருத்தருடைய நிலத்தையும் அந்த ஊரில் இருக்கிற ஏறக்குறைய ராமநாயக்கன் பாளையம் கிராமம் என்ற அந்த ஊரில் இருக்கிற நிலத்தை எல்லாம் தன்வசப்படுத்துவது தான் இந்த குணசேகரனோட வேலையாக இருந்தது. இவர் எந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போய் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாருன்னு பார்த்தோமாக்க, எதிர்த்து கேள்வி கேட்க முடியாமல் வெகுளியாக அப்பாவித்தனமாக பயந்து ஒதுங்கி போகக்கூடிய நபர்களாக பார்த்து இவர் போய் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்து ஏமாற்று வேலை செய்து டாக்குமெண்ட்ஸுகளை திருத்தி திருத்தி அதிகாரிகளை இவர் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் வேலை செய்வார். பல நிலங்களை அபகரிச்சு அபகரிச்சிருக்கிறாரு. இந்த அபகரிக்கும் போது கொலை செய்யக்கூட அஞ்சாத நபராகவும் ஏறக்குறைய இவர் மீது குணசேகரன் மீது இரண்டு கொலை வழக்கு, மூன்று பிசிஆர் கேஸும் நடந்துட்டு இருக்கு. அப்படியேப்பட்டவர் தான் இந்த குணசேகரன். நான் ஏதோ திரைப்படத்தில் வர கிரைம் ஸ்டோரி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது உண்மையிலும் நடந்த ஒரு உண்மையான நிகழ்வை பற்றி தான் இப்போ நாம் பேசிகிட்டு இருக்கோம். இருபது வருடங்களாக நடந்தது. இப்போ ஏன் இதை மண்ணா இதை பற்றி நாம் பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது, எப்படி இது வந்து இது வெளியே வந்தது என்று பார்ப்போம். இவங்க தொடர்ந்து குணசேகரன் குடும்பம் வந்து இந்த ஏமாற்று வேலையை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதை யாரும் துணிச்சலாக வெளியே கொண்டுட்டு வராம இவர்களுடைய ஏமாற்று வேலைக்கும் அச்சுறுத்தலுக்கும் பயந்து போய் ஊரை விட்டே காலி பண்ணி போனவங்களா இருக்காங்க. வேண்டாம், இந்த இடத்த நீங்களே வச்சுக்கிங்க, எங்கள் உயிர் பிழைத்தால் போதும் என்று சொல்லி ஊரை விட்டே காலி போன பண்ணி போனவங்களாம் கூட இருக்காங்க. ஆனால் ரெண்டு முதியவர்கள் எங்கள் உயிரே போனாலும் சரி எங்கள் நிலத்தை நாங்கள் காப்பாற்றியே தீர்வோம் என்று, அதுவும் இது வந்து எங்கள் பூர்வீக நிலம், இந்த நிலத்தை நாங்கள் காப்பாற்றியே தீர்வோம்னு சொல்லிட்டு ரெண்டு முதியோர்கள் வந்துட்டு காவல்துறையில் இன்னைக்கு வந்து புகார் கொடுத்துருக்காங்க. எல்லாம் இந்த இந்த நியூஸ் வந்து ஏறக்குறைய ஒரு வாரமாக இந்த ஊடகங்களில் எந்த இப்போலாம் எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் சமூக ஊடகங்களில் தான் அதிகம் பேசும் பொருளாக இருக்கிறது. அப்படி ஒரு வாரமாக சமூக ஊடகங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் மெயின்ஸ் வீடியோவில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு நாளாக. அந்த ரெண்டு முதியவர்கள் யார் என்று பார்த்தால் கண்ணையனும் அவருடைய சகோதரர் கிருஷ்ணனும் தான். எங்கேருந்துன்ற பார்த்தோம்னா வடக்காடு ராமநாயக்கன் பாளையம் கிராமம், ஆத்தூர் வட்டம், சேலம் மாவட்டம். இதுதான் அவங்களுடைய விலாசம். அவங்க தான் வந்துட்டு இப்போ இந்த பிரச்சனைக்கு இந்த நில அபகரிப்பு குணசேகரனால் பாதிக்கப்பட்ட நபர்கள். இது ஏன் இப்போ வந்துட்டு மிகப்பெரிய இஷ்யூவாக ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏறக்குறைய ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி இடியால கண்ணையனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ஒரு நோட்டீஸ் வந்தது. அந்த நோட்டீஸ்ல நீங்க வந்து பண பரிவர்த்தனை சட்டவிரோதமா பண்றீங்க, அதனால இடி அலுவலகத்துக்கு சென்னையில இருக்கிற ராஷ்டிரி பவனுக்கு வந்து ஆதார் கார்டு, பான் கார்டு போன்ற ஆவணங்கள்லாம் எடுத்துக்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு இடி அலுவலகத்திலிருந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த நோட்டீஸை எடுத்துக்கிட்டு உங்களுடைய ஆதாரங்கள்லாம் எடுத்துகிட்டு வரணும், விசாரணை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஐந்து ஆறு மாதங்களுக்கு ஆறாவது மாதம் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நோட்டீஸ் வந்திருக்கு. அந்த நோட்டீஸில் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாதாரணமாக எல்லாத்துக்குமே பேர் போட்டு கண்ணையன் அவருடைய தம்பி பேர் கிருஷ்ணன் பேரை போட்டு அவங்க அட்ரஸ் போட்டால் தபால் வந்து சேர்ந்துடும். ஆனால் இந்த இவங்களுக்கு எப்படி நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்கன்னா, ஒரு இடியிலேருந்து அனுப்பியிருக்காங்கன்னா, ஹிந்து பள்ளர் பாருங்க, இது அந்த நோட்டீஸோட நகல். ஹிந்து பள்ளர்னு சொல்லி போட்டு பாருங்க, ஹிந்து பள்ளர்னு சொல்லி போட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இது ஒரு இடி நிறுவனம். அட்ரஸ் என்னன்னாக்க சாஸ்திரி பவன், சென்னை. இந்த அட்ரஸ்லேருந்து நோட்டீஸ் போயிருக்கு. யாருக்கு? கண்ணையனுக்கும் அவருடைய சகோதரர் கிருஷ்ணனுக்கும் போயிருக்கு. அதனுடைய நகலை நம்ம தேடி எடுத்துட்டோம். இப்போ ஒரு இடி வந்துட்டு யார் யாருக்கு நோட்டீஸ் அனுப்புவோம்? இவ்வளவு நாளாக பிஜேபியோட கைக்கூலியாக பிஜேபி யாரை வந்து இடி அனு அனு இது ரைடு அனுப்புன்னு பார்த்தோம்னாக்க அவங்களுடைய அரசியல் எதிரியாக பிஜேபி யாரை கருது கருதுகிறோ அவங்களுக்கு தான் வந்துட்டு இடி வந்து அனுப்பிவிடுவாங்க அனுப்புவாங்க. அரசியலுக்காக வேண்டி எதிர்கட்சிகள்லாம் சோதனையிட அனுப்புவாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு இந்த சாதாரண விவசாயிகள் வெறும் ஆறரை ஏக்கர் வைத்திருக்கக்கூடிய இந்த கண்ணையனுக்கும் அவருடைய சகோதரர் கிருஷ்ணனுக்கும் இடி நோட்டீஸ் அனுப்பி விடுதுனாக்க அப்போ இந்த குணசேகரன் எவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி நம்ம யார் அவரு, அவருடைய பின்புலத்தை நம்ம யார் என்னன்னு பார்க்க வேண்டிய சூழல் வந்திருக்கு. குணசேகரன் யாருன்னு பார்த்தோமாக்க பிஜேபியோட கிழக்கு மாவட்ட செயலாளர். ஒரு கிழக்கு மாவட்ட செயலாளர் சொன்னாக்க கூட, பிஜி பிஜேபியோட மாவட்ட செயலாளர் கூட சொன்னாக்க கூட இந்த இடி போய் சட்டவிரோதமாக செயல்படும் அப்படின்னு சொன்னா, அப்போ இவ்வளவு நாளா இடி வந்துட்டு அரசியல் கட்சிகளை பழி வாங்குறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தி வந்தாங்கன்னு நம்ம தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்கோம். ஆனால் இந்த பிஜேபிக்காரங்க சட்டத்துக்கு முரணாக கிரிமினல் வேலைகளை செய்யறதுக்கும் இடி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பிஜேபியோட கைக்கூலியாக இடி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கெல்லாம் ஆதாரங்கள் தான் இது. இந்த நோட்டீஸ் என்பதற்கெல்லாம் ஆதாரங்கள் தான். இந்த கண்ணையன் கிருஷ்ணன் மீது அவங்க சாதாரண ஒரு விவசாயிகள், அவங்க வீட்டில் வேற யாருமே இல்லை, க கண்ணையன் கிருஷ்ணன் மட்டும்தான் இருக்காங்க. கண்ணையனோட பிள்ளைகள்லாம் இந்த கு குணசேகரனோட மிரட்டலுக்கும் அச்சுறுத்தலுக்கும் பயந்து அந்த ஊரை விட்டே எங்க நாங்கள் உயிர் பிழைத்தால் போதும்னு சொல்லிட்டு ஊரை விட்டே காலி பண்ணி போயிட்டாங்க. இப்போ இந்த வயசான ஏறக்குறைய எழுபது வயதுக்கு மேல இருக்க கண்ணையன் கண்ணையனால நடக்கவே முடியாது, தடி ஊன்றுகோலோட துணை கொண்டு தான் நடக்க முடியும். கிருஷ்ணன் சுமாராக நடக்கக்கூடியவர், அவருக்கு அவருக்கு வந்து பிள்ளைகளோ மனைவியோ இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த ரெண்டு முதியவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. இந்த ரெண்டு முதியவர்களாலையும் will power இல்லை, எதிர்த்து நின்று போராடக்கூடிய துணிவு இல்லாததுனால இந்த பிஜேபியோட மாவட்ட செயலாளர் இவங்க ஆறரை ஏக்கர் நிலத்தை அபகரிக்கிறதுக்கு இதுக்கு யார் யாரெல்லாம் துணை போறாங்கன்னு பார்த்தா ஈடியும் சேர்ந்து துணை போகுது. துணை போய் அவங்கள விசாரணைன்னு சொல்லி மிரட்டி உங்க மேல வழக்கு தொடுத்துருவோம், நீங்க இந்த விசாரணைக்கு ஆஜராகவில்லை என்றால் உங்களுடைய நிலத்தை கையகப்படுத்தப்படும் என்று சொல்லி அவங்களோட அவங்கள மிரட்டுற அளவுக்கு ஈடியும் துணை போகுது.
இப்படி இந்த குணசேகரன் என்பவர் இது மட்டும்தான் இந்த மாதிரி வேலையை தான் செஞ்சிருக்காரா, கண்ணையன் கிருஷ்ணனை மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா குணசேகரனுடைய பின்புலம் என்ன? ஒன்று, பிஜேபியோட மாவட்ட செயலாளர். பிஜேபின்ட்டாவே போச்சே, அவங்க வந்து எல்லாம் கிரிமினல்ஸுங்க தான். நம்ம வார வாரம் பிஜேபியோட அந்த அக்யூஸ்டுங்களோட அந்த கட்சியில் இருக்கிற அக்யூஸ்டுங்களோட லிஸ்ட்டை நம்ம சேனல்லையே பல முறை நம்ம வந்து பேசியிருக்கோம். எவ்வளோ பேர் குற்ற வழக்கில் இருக்காங்க, எத்தனை நிர்வாகிகள் அந்த கட்சியில் குற்றவாளிகளை முக்கிய பொறுப்புகள் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த குணசேகரன் யாருன்னு பார்த்தாக்க இன்னொரு விஷயம், அவர் வந்துட்டு கள்ளச்சாராயம் கா காய்ச்சி அந்த கல்வராயன் மலை பகுதியில் கொரோனா காலகட்டத்தில் கள்ளச்சாராயம் வித்துட்டு வந்திருக்காரு. அப்படியேப்பட்டவருக்கு தான் அப்படியேப்பட்டவரை தேடித்தான் இந்த பிஜேபி வந்து மாவட்ட செயலாளர் கொடுக்குறாங்க. இவங்க வழக்குல இந்த குணசேகரன் வழக்குல வாதாடுறவங்க யாருன்னு பார்த்தா பிஜேபியோட வக்கீல் அணி பிரிவு மாவட்ட அம்மை செயலாளர் பெருமாள் என்பவர் தான் அவர் வாதாடுறாரு குணசேகரனுக்கு. இவர் எப்படி எப்படியெல்லாம் இந்த நிலத்தை ஏறக்குறைய பதி முதல்லயே சொல்லிட்டோம், பதினேழு ஏக்கர் நிலம் இவங்களுக்கு இருக்குன்னு. கண்ணையனோட பங்காளிகள் மாமன் மச்சானோட பங்காளி நிலத்தை இப்படிதான் கண்ணையனுக்கும் அவங்க பங்காளிக்கும் அடிக்கடி தகராறு வரும். இந்த தகராறை குணசேகரன் அவங்க குடும்பம் இவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அந்த பக்கத்து காட்டுக்காரங்க பெருமாள் அவங்க தான் கண்ணையனோட உறவுக்காரங்க, அவங்களோட நிலத்தை அபகரிக்கும் முயற்சியில் தொடர்ந்து அவங்க மேலே வந்து தாக்குதல் நடத்தி சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு அடிக்கடி கை கலப்பு நடந்து வந்திருக்கு. இந்த கை கலப்பு கொலை செய்யும் அளவில் போயிருக்கு. அப்படி நடந்ததில் பெருமாள் வீட்டு சைடு ஒரு கொலையும் குணசேகரன் வீட்டு சைடு ஒரு கொலையும் நடந்திருக்கு. அந்த கொலை கேஸ் கூட இன்னும் நடந்துட்டு இருக்குது. இந்த கொலைக்கெல்லாம் பயந்துக்கிட்டு பெருமாள் குடும்பத்தார் என்ன பண்ணிட்டாங்க, உயிர் பிழைத்தால் போதும் என்று அவங்களோட பெருமாள் குடும்பத்தில் இருக்கிற வாரிசுகள்லாம் சேர்ந்து அவங்களோட சொத்துக்களை குணசேகரன்கிட்டயே கொடுக்குற விலைக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிட்டு குணசேகரன் கொடுத்த விலைக்கு விற்றுட்டு போயிட்டாங்க. ஊரை விட்டே காலி பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி அந்த ஊரில் பல பல பேருக்கிட்ட இவங்க, ஏன்னா குணசேகரன் குடும்பம் வந்து இதை ஏமாற்றுவதையே பிழைப்பாக வச்சிட்டு இருக்காங்க. ஏமாற்றுவதையே ஏமாற்றுவது, அடிதடி பண்ணுவது, இந்த மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபட்டு அந்த நிலத்தை பிடுங்குவது. அங்கே அந்த ஊரில் யார் ஏமாளியாக இருப்பாங்க? அது இன்னும் சொல்லப்போனால் தாழ்த்தப்பட்ட சாதியினர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அதிர்ந்து பேச முடியாதவங்கள, எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத பலவீனமாக இருக்கிறவங்களா பார்த்து பார்த்து இந்த நில அபகரிப்பில் இந்த குணசேகரன் ஈடுபட்டு இருக்காரு. இப்போ ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி ஈடு ரைட் போனது. இப்போ ஐந்து மாதமாக ஈடி வந்துட்டு இவங்க இந்த பிரச்சனையை பெருசு பண்ணவும் மீடியா லெவலில் வரவும் இது வரைக்கும் அந்த ஈடி வந்து எந்த ஒரு நடவடிக்கை, உண்மையிலேயே கண்ணையன் குடும்பத்தினர் பணம் பரிவர்த்தனை பண்ணியிருந்தாங்களாக்கா, சட்டமாக சட்டம் விரோதமாக பண பணி பரிவர்த்தனை பண்ணியிருந்தாங்களாக்கா அவங்க மேலே இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்துருந்துருக்கணும். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் நோட்டீஸ் அனுப்பி விசாரணை பண்ணனதோடு சரி, இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ இந்த குணசேகரன் என்ன பண்ணுறாருனாக்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து கண்ணையன் குடும்பத்தார் வந்து கிழங்கு பயிரிட்டிருக்காங்க, சக்கரவள்ளி கிழங்கு பயிரிட்டிருக்காங்க அவங்க நிலத்துல. அந்த நிலத்தை வந்து அந்த பயிரை வந்து அறுவடை செய்ய சொல்லி விடாம, இது நாங்கள் தான் பயிரிட்டோம், இது எங்களுக்கு தான் சொன்னோம், நீங்கள் அறுவடை செய்யக்கூடாதுன்ட்டு அடியாட்களோடு போய் உருட்டி மிரட்டி அவங்கள வந்து அறுவடை செய்ய விடாமல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கண்ணையன் குடும்பத்தினர் வெளியில் வெளியூர்லேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து அது அறுவடை செய்யலான்னு வரும்போது அந்த கிழங்கு வந்து அறுவடை செய்கிற பக்குவம் பதம் மாறி போய் அது வந்து எதுக்கும் பயன் இல்லாமல் ஏறக்குறைய ஐந்து லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் கிழங்குகள் அத்தனையும் வீணாக போயிடுச்சு, யாருக்கும் பயன்படாமல் போயிடுச்சு. அதற்கு பிறகு வந்து அவங்க வந்து நெல் பயிரிட்டுருக்குறாங்க. கண்ணையன் குடும்பத்தினர் கண்ணையனும் கிருஷ்ணனும் சேர்ந்து நெல் பயிரிட்டுருக்குறாங்க. அந்த நெல் நல்லா விளைஞ்சி அறுவடைக்கு வர பக்குவத்தில் இந்த குணசேகரன் குடும்பத்தினர் போயிட்டு அவங்க காட்டில் தண்ணியை தேக்கி வச்சு அந்த தண்ணி முழுவதையும் கண்ணையன் குடும்ப அந்த நல்லா விளைஞ்சி இருக்கு இல்லையா நெற்பயிர், அந்த வயலில் போய் நிரப்பி விட்டதுனால அந்த நெற் நெற்கள் நெல் பயிர் எல்லாமே அழுகி வீணாகி அதுவும் அறுவடை செய்ய முடியாமல் போயிடுச்சு. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அவங்கள வந்து விவசாயம் பண்ண விடாமல் தொடர்ந்து பல்வேறு அச்சு அச்சுறுத்தல்கள் பண்ணுவது, மிரட்டுவது, காலி செய்ய சொல்லி அடியாட்களை வச்சு மிரட்டுவது, இந்த மாதிரி வேலைகளை குணசேகரன் குடும்பத்தை பண்ணிட்டு இருக்காங்க. குணசேகரன் குடும்பத்தார்னு சொல்லும்போது குணசேகரன் குடும்பத்தார் அந்த ஊருக்கு எப்படி வந்தாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த கண்ணையன் குடும்பத்தார் வந்துட்டு இளம் வயதாக இருக்கும்போது அந்த ஊருக்கு சேலத்துலேருந்து அவங்க வந்து வராங்க.
சேலத்தில் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க கோவிந்தராசு என்பவர் அறிமுகமாகிறார். குணசேகரனோட அப்பா பேர் தான் கோவிந்தராசு. அவரோட அவரு தான் வந்துட்டு இந்த கண்ணையன் குடும்பத்தில் மிக ரொம்ப நல்லவங்களை போல நடித்து பவ்யமாக பழகி பவ்யமாகவும் உறவுக்காரங்களை போய் பழகியும் போல் பழகியும் அவங்கக்கிட்ட இருந்து பக்கத்து காட்டுக்காரங்க நிலத்தை ஒன்றரை ஏக்கர் நிலத்தை வாங்கி குறைந்த விலைக்கு கண்ணையன் அவர்கள் வாங்கி இந்த கோவிந்தராசு குடும்பத்துக்கு அந்த நிலத்தை வாங்கி கொடுக்குறாரு மிகவும் குறைந்த விலைக்கு. அப்படி இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தவங்க தான். அப்போது இந்த ஊருக்கு வரும்போதே கண்ணையன் குடும்பத்தாரோட தயவோடையும் ஆதரவோடையும் தான் வராங்க. வந்து கொஞ்ச நாள் நல்ல மாதிரியாக அவங்கக்கிட்ட நல்ல உறவு முறையில் இருந்துட்டு அவங்களுடைய குணம் பழக்க வழக்கங்களை பழகி புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இவங்க வந்து இந்த நிலத்தை அபகரிக்கணுன்ற முயற்சியில் அந்த ஃபஸ்ட்டு வந்து கண்ணையனோட உறவுக்காரங்க நிலத்தை அபகரித்தாங்க. இவங்க வந்து குணச கோவிந்தராசோட மகன் தான் குணசேகரன். குணசேகரன் வந்து தனியாகலாம் செய்ய கிடையாது. அவருடைய மகன் குணசேகரனோட மகன் கோவிந்தராசு மகன் குணசேகரன், அவருடைய மனைவி கோவிந்தராசோட மனைவி லட்சுமி, அவங்களுடைய இரண்டு மகன்கள் குணசேகரன் பழனிவேல், இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து குடும்பமாகத்தான் இந்த நில அபகரிப்பு வேலையை தொடர்ந்து ஏறக்குறைய ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆறரை ஏக்கர் நிலத்தை எப்படி அபகரிக்கலாம்னு பிளான் பண்ணி அவங்கள வந்து விவசாயம் பண்ண விடாமல் தடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு இந்த கண்ணையன் குடும்பத்தார் ஃபஸ்ட்டு வந்து இடி அனுப்பின லெட்டரை உங்களுக்கு வந்து ஆதாரமாக கொடுத்தேன். இதுதான் இடி அனுப்பின நோட்டீஸு, இதை வந்து ஆதாரமாக காட்டினேன். இப்போ இன்னைக்கு இரண்டாம் தேதி காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட நாங்கள் இந்த மாதிரிலாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு கண்ணையனும் கிருஷ்ணனும் சேர்ந்து காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஏறக்குறைய ஆறு பக்கம் கொண்ட ஒரு கடிதம் வந்து எங்களை காப்பாற்றி இந்த குணசேகரன்றது எங்கள் நிலத்தையும் எங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, எங்களுக்கு பாதுகாப்பும் எங்கள் நிலத்தையும் மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு ஆறு பக்கம் கொண்ட லெட்டர் ஒன்று யார் கொடுத்துருக்குறாங்கன்னா உயர்திரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்தோட அந்த கடிதத்தையும் நாம் வந்து சேகரித்து எடுத்து வச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பிஜேபியை சார்ந்த ஒரு மாவட்ட செயலாளராக இருந்துக்கிட்டு அந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே பெரும்பாலும் அந்த நிர்வாகிகளை இருக்கிறவங்க அந்த ஒரு கட்சி எதுக்கு ஆட்சிக்கு வருதுன்னா எல்லாம் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் நல்லது மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக ஆட்சிக்கு வராங்கன்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பிஜேபியில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்தி, இன்னும் சொல்ல போனால் இந்த பட்டா திருத்தத்துக்கு விஓக்கள்லாம் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு, விஓ ஆர்ஐ தாசில்தார்லாம் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அந்த பட்டாவை திருத்துறது, அதன் மூலமாக வந்து சம்மந்தப்பட்ட நபரை போய் இது என்னுடைய டாக்குமெண்ட்ஸ், என்னுடைய சொத்து என்று சொல்லி தவறான டாக்குமெண்ட்டுகளை பத்திரங்களை கிரியேட் பண்ணி இந்த மாதிரி அதிகாரிகளும் வந்துட்டு இவங்க வந்து இந்த இந்த நிர்வாகி குணசேகரன் என்பவருக்கு உடந்தையாக இருக்கிறது. இந்த குணசேகரன் இந்த கேஸ் விஷயத்தில் உள்ளே போய் உள்ளார்ந்து பார்த்தோமாக்கா இதில் பல அதிகாரிகள் வந்து சிக்கு சிக்குவாங்க. இப்படிப்பட்ட ஒரு மாவட்ட செயலாளருக்காகவே இடி வந்து அடிபணிஞ்சு போது கூலி கூலி தொழிலாளியாக இருக்கு இருக்கிறது, கூலிப்படையாக செயல்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம ஏதோ ஈடினா மி மிக ஒரு பிரம்மாண்டமாக அவங்களாம் வந்துட்டு ரொம்ப மரியாதைக்குரியவர்கள், தப்பு செஞ்சவங்கெல்லாம் போய் ரைடு நடத்தி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மேலாம் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு தோற்றத்தை பொதுமக்கள் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஈடின்றது என்பது அப்படி கிடையாது. ஒரு ஒரு ஜி பிஜேபி கட்சியோட அது வந்து ஒரு கூலிப்படையாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்றது தான் இந்த மாவட்ட செயலாளருக்கு, ஒரு பிஜேபியோட மாவட்ட செயலாளருக்கே கூலி கூலிப்படையாக இன்னைக்கு இருக்குது அப்படின்னா, இன்னும் இவன் இந்த ஈடியோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா இன்னும் பிஜேபிக்காரங்க யார் யார் எங்கெங்கே இது போன்ற அபகரிப்பு வேலை, கிரிமினல் வேலைகள்லாம் செய்கிறாங்க, அவங்க இதுக்காக யா எந்தெந்த அரசு அதிகாரிகளை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தேடுதலில் ஒரு ஆய்வுக்கு பார்த்தோம்னா இன்னும் பல்வேறு உண்மைகள் வெளிவரும். இந்த கண்ணையனுக்கும் கிருஷ்ணனுக்கும் காவல்துறை கிட்ட இன்னைக்கு தான் வந்து நடவடிக்கை கொடுத்துருக்கு, எடு எடுக்க சொல்லி கடிதம் கொடுத்துருக்காங்க. இடி பிஜேபிக்கு எந்த அளவுக்கு கூலிப்படையாக செயல்படுதுன்றத பார்த்தோம். இந்த சவுக்கு சங்கர்ன்ற ஒரு புரோக்கர், அரசியல் வியாபாரி எந்த அளவுக்கு பிஜேபிக்கு கைக்கூலியா இடிக்கு ச கைக்கூலியா செயல்படுறாருன்றதையும் இப்போ பார்த்துருவோம். அவர் வந்து ஒரு வக்கீல்கிட்ட பேசுகிற ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ரீ ஆடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் பேசுகிறாரு, இதுக்கும் இந்த வழக்குக்கும் இந்த பிஜேபி பிரமுகர் ஏமாத்தினதுக்கும் கண்ணையன் அண்ட் அவர் சகோதரர் கிருஷ்ணனுக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் பேசுகிறாரு அந்த ஆடியோவில் savukkushankar பேசுறாரு, அந்த அரசியல் புரோக்கரு என்ன பேசுறாருன்னா, அவங்க ஒருவேளை பினாமியா கூட இருக்கலாம் இல்ல, அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கு பிரா பினாமியா கூட இருக்கலாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல்கிட்ட பேசுகிற ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டு தாமு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களோட ரெண்டு பேரு கூட பினாமியா இருக்கலாம்ல அப்படின்ற மாதிரிலாம் சம்பந்தமே இல்லாமல் திமுகவை இழுத்து அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லாததை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞர் வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த பிஜேபி கைகூலியாக இருக்கிற இந்த அரசியல் புரோக்கர் savukkushankar இந்த ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க உண்மையிலேயே பினாமியா இருந்து அவங்க அக்கௌண்ட்ல முப்பது கோடி ரூபாய் பணம் வந்திருந்தாக்க பேங்க் மேனேஜர் சும்மா விடுவாரா? ஒருத்தருக்கு முப்பது கோடி ரூபாய் ஒருத்தர் அக்கௌண்ட்ல திடீர்னு வருது அப்படின்னா பேங்க் மேனேஜர் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? சம்மந்தப்பட்ட காவல்துறையிடமோ அல்லது உயர் அதிகாரிகளோ பேங்க் மேனேஜரே தகவல் சொல்லியிருப்பாங்கல்ல, எப்பயும் வராமல் திடீர்னு அவங்களுக்கு அவ்வளோ பணம் வருதுன்னு. ரெண்டாவது, ரெண்டு பேரும் வயசானவங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே இன்னொருத்தருடைய உதவியை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க. ரேஷன் அரிசி, ரேஷனில் போடுற பன்னெண்டு கிலோ அரிசியை வாங்கி அவங்க அன்றாடம் ஜீவனம் பண்ணுறவங்க. சொல்லப்போனால் வெள்ளை ஆடை உடுத்தக்கூடிய அளவுக்கு கூட அவங்களுக்கு வசதி இல்லாதவங்க, நல்ல ஒரு வேஷ்டி சட்டை போட்டுக்கக்கூடிய அளவு கூட அவங்க வசதி இல்லாதவங்க. அப்படிப்பட்டவங்க அவங்க வீட்டில் போய் பார்த்தாக்க எந்த ஒரு வசதியான பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் எதுவுமே இல்லை. ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்றவங்க எப்படி அரசியல் கட்சியினோட பினாமியாக இருக்க முடியும்? அப்போது இந்த savukkushankar முழுக்க முழுக்க இடிக்கு ஆதரவாகவும் பிஜேபி அந்த புரோக்கர் அந்த ஃப்ராடு மாவட்ட செயலாளர் குணசேகரனுக்கு ஆதரவாகவும், அப்போது இந்த கண்ணையனும் கிருஷ்ணன் அவருடைய நிலத்தை இவங்க எல்லாம் பங்கு போட்டு பிடுங்கும் முயற்சியில தான் இந்த savukkushankar உட்பட எல்லாரும் அந்த நில அபகரிப்பு பண்றதுல தான் இவங்களுடைய குறிக்கோள். பிஜேபியோட மாவட்ட செயலாளர் குணசேகரன், savukkushankar, இந்த இடி அப்படி அந்த நிலத்தை கொடுங்கனாக்க இவங்க எல்லாம் பங்கு போட்டு அந்த ஏழை விவசாயிகளை ஏமாற்றி இந்த நிலத்தை பிடுங்கிறதுலேயே இவங்களுடைய எண்ணம் எல்லாம் இருக்குது என்பது இந்த புரோக்கருக்கு, இந்த savukkushankar இருக்கான்ல, அவ்வளோ ஒரு ஆளே கிடையாது. அந்த ஆளெல்லாம் பேச வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது எந்த அளவுக்கு நாட்டுக்கு கேடுங்கிறது. அந்த ஆள் எப்போதுமே வந்து நியாயத்து பக்கம் நின்னதே கிடையாது. அதனால ஒரு அரசியல் வியாபாரி புரோக்கரு, அதை வச்சு அந்த ஆள் பிழைப்பு நடத்திட்டு இருக்கான். அப்படியே மட்டும்னால அவன் வந்துட்டு இன்னைக்கு வந்து இடிக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறானாக்க அப்போ இடி எந்த அளவுக்கு நியாயமானதாக இருக்கும்போது இந்த savukkushankar பேசுனதுலேருந்தே புரிஞ்சுக்கலாம். இந்த savukkushankar பேசும்போதுலேருந்தே இவன் யாருக்கும் சப்போர்ட் பண்ணுறான்னு இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு தொடர்ந்து சவுக்கு சங்கருக்கே பல்வேறு வீடியோக்கள் நம்ம வந்து பண்ணியிருக்கோம்.
அவன் எப்போதுமே வந்து பிஜேபிக்கு ஆதரவாக தான் பேசக்கூடிய ஆள். பிஜேபிக்கு ஆதரவாகவும் திமுக எதிர் எதிர்த்து தான் பேசக்கூடிய ஆள். நீ எதிர்க்கலாம், நியாயமாக இருந்தால் எதிர், எது நியாயமான கோரிக்கைகளை எதிர் எதிர். ஆனால் நான் எதிர்த்தா தி திமுகவை மட்டும் அவங்க நல்லதே செஞ்சாலும் எதிர்ப்பேன், பிஜேபியெல்லாம் ஆயிரம் கெடுதல் வந்தாலும் அவங்கள ஆதரிப்பேன்ற நீ எப்படி ஒரு நியாயமான ஆளாக இருக்க முடியும்? அப்போது இந்த அரசியல் வியாபாரம், அரசியல் புரோக்கர், கைக்கூலி என்ன வேணால் அந்த அளவுக்கு சொல்லிக்கலாம். இப்படி தான் இருக்குது இந்த சவுக்கு சங்கரோட நிலைமை. இந்த ஆதாரங்களை வந்துட்டு நம்ம முழுசும் கொடுத்துட்டோம். கா காவல்துறை நடவடிக்கை எடுப்போ எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த வீடியோ பார்க்குறவங்க இதை ஷேர் பண்ணி வெகுஜனங்களுக்கு போகும் வரை ஷேர் பண்ணி கருத்து பதிவிட்டு உதவுமாறு அன்போடு கே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.